Hi friends, நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான நான்வெஜ் சுவையில் வாழைக்காய் gravy செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வாழைக்காயை நீட்டாக கட் பண்ணி அந்த தோலெல்லாம் நாரெல்லாம் எடுத்து சீவி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து கட் பண்ணதை வந்து கீழே வைக்காமல் நாம் வந்து தண்ணியில் போட்டு வைங்க. அப்போ தான் வாழைக்காய் வந்து கருக்காமல் இருக்கும். இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணிக்கலாம். நம்ம குக்கரில் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். அதனால் இதை கட் பண்ணி இப்போ தண்ணியில் போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மே வாழைக்காயை நம்ம ஒரு மேரினேட் பண்ணிக்கலாம். அதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள், வரமிளகாத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட், இது நாலும் போட்டு தான் நம்ம மேரினேட் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் பார்த்திங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் போட்டிங்கன்னா போதும். வரமிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நான் காஷ்மீரி சில்லி தான் போடுறேன். ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு பார்த்திங்கன்னா நம்ம மறுபடியும் gravy செய்கிறப்ப ஆட் பண்ணுவோம். அதனால் கொஞ்சமாக நீங்கள் உப்பு ஆட் பண்ணிங்கன்னா போதும். அப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் இருந்தால் போதும். இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த காரம், உப்பு இதெல்லாம் மசால் வந்து நல்லா வாழைக்காயில் இறங்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் குலுக்கி நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா எல்லா பக்கமும் மசாலா வந்து ஆட் ஆயிரும். அவ்வளோதாங்க. இது ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். அப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு இதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் தேவைன்னு பார்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தயிர் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். தக்காளி நல்லா பெரிய தக்காளியை ஒரு ரெண்டு தக்காளி ஃபைனாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயம் சேர்ந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை பார்த்திங்கன்னா தாளிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி. இப்போ இது வந்து வரமிளகாத்தூள் காரத்துக்கு எடுத்து வச்சுருக்கேன். பால் வந்து ஒரு அரை டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கறி மசால் தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன். இப்போ பூண்டு பார்த்திங்கன்னா நல்லா ஃபைனாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகா லைட்டாக ஒரே ஒரு பச்சை மிளகா கீறி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க நாம் தாளிச்சுக்கலாம். இப்போ குக்கரில் நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் வந்து நீங்கள் வேணுங்கிற அளவு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தியாக இருந்தால் gravy க்கு வந்து நல்லா டேஸ்ட் கொடுக்கும். நம்ம சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, பூரிக்கு எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு காம்பினேஷன். இப்போ பார்த்தீங்கன்னா கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சுக்கலாம். இப்போ நம்ம கீறி வச்ச ஒரு பச்சை மிளகாய் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அந்த பச்சை மிளகாய் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ பூண்டை போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது எல்லாமே நல்லா ப்ரௌன் கலரில் வர அளவுக்கு நல்லா வணக்கிக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வெட்டி வச்ச வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். தாளிப்புக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வணங்கணுங்க. வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் வர அளவுக்கு நல்லா வணக்கிக்கலாம் நாம்.
இந்த அளவுக்கு வணங்குனிங்கன்னா போதும். இப்போ நம்ம வெட்டி வச்ச தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ரெண்டு தக்காளி பெரிய தக்காளியை ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி வணங்குறதுக்கு பார்த்திங்கன்னா நாம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு போட்டிங்கன்னா சீக்கிரம் வணங்கிரும். நல்லா gravy பதத்துக்கு வர அளவுக்கு தக்காளி நல்லா ஃபைனாக வணக்கிக்கோங்க. தக்காளியும் எண்ணெயும் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வணங்கணும். பாருங்கள், தக்காளியும் எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம கறி மசாலா தூள் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். வரமிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு. நல்லா எண்ணெயிலேயே அதை நல்லா வணக்கிக்கலாம். இப்போ நம்ம மேரினேட் பண்ண வாழைக்காயை அதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வாழைக்காயில் நல்லா உப்பு காரம் நல்லாவே அதில் மேரினேட் ஆகிருக்கும். இப்போ நம்ம எடுத்து இதோட நல்லா கிரேவியோடு நல்லா வணக்கிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி வணக்கிக்கோங்க. வணங்கினதுக்கப்புறம் நம்ம வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். வாட்டர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு திக்கான gravy வேணுன்னா வாட்டர் கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு குழம்பு மாதிரி வேணுனாலும் நீங்கள் வாட்டர் கொஞ்சம் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்ச பால் வந்து ஒரு அரை டம்ளர் பால் ஊற்றிக்கலாம். இப்போ தயிர் வந்து ரெண்டு ஸ்பூன் தயிர் ஊற்றிக்கலாம். ஏன்னா தயிர் வந்து நீங்கள் கடைசியாக தான் ஊற்றணும், இல்லைன்னா திருத்திரியாக ஆகிடும். இந்த மாதிரி நீங்கள் சிக்கன் gravy செஞ்சிங்கனாலும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒரு தடவை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா tasty யாக இருக்கும். இந்த மாதிரி வாழைக்காய் gravy செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் எனக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு திக்காக gravy பதத்துக்கு வேணுங்கிறதுனால நான் தண்ணி வந்து கம்மியாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் சேர்த்து கூட ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாட்டம் வேணும்னாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து இது வந்து ஒரே விசிலில் நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, நம்ம விசில் அடங்கிருச்சு. பாருங்கள், என்ன ஒரு சூப்பராக டேஸ்ட்டான நம்ம வாழைக்காய் gravy ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக tasty யாக இருக்கும். வந்து இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான recipe லாம் தேவைன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.